முருக பக்தர்களே, நீங்கள் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் இந்த ஒரு கோவிலுக்கு எல்லாராலும் அவ்வளவு எளிதாக வர முடியாது. இந்த வீடியோ உங்கள் முன்னாடி வந்திருக்கிறது என்றால் அது முருகன் உங்களை நேரடியாக அழைக்கிறார். ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த கோவிலின் சிறப்பு என்ன தெரியுமா? இங்கு லட்சக்கணக்கில் நன்கொடை கொடுத்தாலும் ஒரு ரூபாய் கூட வாங்க மாட்டார்கள். பணம் இருக்கிறவனுக்கும் இல்லாதவனுக்கும் முருகன் முன்னாடி எந்த வேறுபாடும் கிடையாது. முருகனை உண்மையிலேயே நம்புகிறீர்கள் என்றால் om Muruga என்று கமெண்டில் சொல்லி எங்கள் Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த கோவிலின் சக்தி எவ்வளவு பெரியது என்றால், நடிகர் ரஜினிகாந்த் அவர்களே மன அமைதிக்காக இந்த கோவிலுக்கு வந்து தியானம் செய்து திரும்பியிருக்கிறார். கோவில் வாசலில் நிற்கும் அந்த வேல் முருகனின் முழு அருளை பெற்றவர்களை நிலைத்து இங்கு மனதார பிரார்த்தனை செய்தால் கடன் பிரச்சனை, மன அமைதி இல்லாத நிலை, வேலை தடைகள், திருமணம் தாமதம் எதுவாக இருந்தாலும் முருகன் கண்டிப்பாக வழிகாட்டுவார். இந்த கோவிலுக்கு ஒரு முறையாவது சென்று முருகனை வழிபட்டால் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் முருகனின் அருள் தொடர்ந்து இருக்கும். அதுவும் வியாழக்கிழமை இங்கு நடக்கும் சிறப்பு பூஜை மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த வீடியோவை மற்ற முருக பக்தர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். முருகன் நிச்சயம் நல்ல வழிகாட்டுவார்.